Mayilon Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும். இது வரைக்கும் மேச ராசியில் ஆரம்பித்து மகர ராசி வரைக்கும் நாம் பலன் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பா வேணுங்கிறவங்க பார்த்துக்கலாம். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு என்ன மாதிரியான நன்மை மற்றும் தீமையான பலன்களை செய்ய போகுது, இதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இயல்பிலேயே திடீர்னு ஒரு சுறுசுறுப்பும் திடீர்னு ஒரு சோம்பேறித்தனமும் ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இருக்கக்கூடியவங்க. ஏழரை சனி வேற நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஏழரை சனியில ஜென்ம சனி ரெண்டரை வருஷம். சிலருக்கு ஒரு அற்புதமான காலத்தை உருவாக்கியிருக்கும், சிலருக்கு கடுமையான பொருளாதார பிரச்சனைகள் மற்றும் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். சனியும் மாறிடுச்சு. இப்போ குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த குரு உங்களுக்கு எவ்வளவு நன்மைகளை செய்யும். ராசியில ராகு இருக்கு. இந்த ராகு நிறைய எண்ணங்களை உருவாக்கும், சில நேரம் மனக்குழப்பங்களை உருவாக்கும். புது புது எண்ணங்கள் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் தேவையான எண்ணங்கள் கலந்து தான் வரும். இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு அதை ஃபில்டர் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ இவ்வளவு நாள் இருந்த ஏகப்பட்ட சிக்கல்கள் படிப்படியாக குறைஞ்சிட்டே வரும். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, படிப்படியாக குறைஞ்சிட்டு வரவே ஆரம்பிக்கும். பயம், பதற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கும். புதுசாக வீடு வாங்குறது, இல்லை அப்படின்னா அவங்க அம்மா வீடு சைடில் வீடு வாங்குறது, இப்படி குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் வீடு வாங்குறதுக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி தரும். இவ்வளவு நாள் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக பேசியிருக்கலாம், இப்போ பேச்சு கொஞ்சம் சாந்தமாகும், பேச்சு கொஞ்சம் சமாதானமாகும். தொண தொணன்னு பேசிகிட்டு இருக்கிறானே அப்படின்னு இவ்வளவு நாள் சொன்னவங்கெல்லாம் என்னடாச்சு உனக்கு, ஏன் பேச மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த விஷயங்கள் அப்படியே தான் நடக்கும். நிறைய எண்ணங்கள் தோன்றும், ஆனால் பேச்சு குறையும். அப்போ பேச்சு குறைஞ்ச உடனே எங்கே நடக்கும்னா செயலில் வெளிப்பட ஆரம்பிக்கும். வீட்டில் ஒரு டீச்சர் இருப்பாங்க, ஒரு டைலர் இருப்பாங்க, ஒரு கடுமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் இருப்பாங்க, சட்டத்துறையில் யாராவது இருப்பாங்க, போலீஸ் துறையில் இருந்தால் அவங்க புலனாய்வு துறையில் இருப்பாங்க, இப் இல்லைன்னா மருத்துவத்தில் இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ், கெமிக்கல், மெக்கானிக்கல் எந்த துறையில் இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம். குழந்தைகள் வகையில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். படிக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதம். குறிப்பாக நீங்கள் மெட்டல் சார்ந்து, ஆயில் சார்ந்து, நிர்வாகம் சார்ந்து, அரசியல் பொருளாதாரம் சார்ந்து, வரலாறு சார்ந்து படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமான காலம். இவ்வளவு நாள் நல்லா படிக்காத குழந்தை கூட இப்போ படிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அஞ்சுல குரு இருக்குது. அஞ்சுல குரு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி தரும். குருவோட அற்புதமே அதுதான். இவ்வளவு நாள் உடல்நல கோளாறு இருந்துச்சு அப்படின்னா இப்போ டக்குன்னு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு வரும். ஏன்னா பதினொன்றாம் இடத்த குரு பார்க்குது. பார்த்துட்டு அந்த இடத்துல உங்களுடைய லாபங்களை கொஞ்சம் அதிகப்படுத்தி தரும். நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்கும். வியாபார ரீதியான ஏதாவது தயக்கம் தடுமாற்றம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த முறை இருக்குது. ஏழுல கேது. ஒன்று கணவர் உங்களை திட்டுவார், இல்லைன்னா கணவருக்கு எரிச்சல் தர்ற மாதிரி ஏதாவது வேலை நடக்கும், கணவருக்கு வேலை போகும், அப்படி இல்லையா அவருக்கு ஒரு புதிய வேலை உருவாகும். இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனையில் இருந்த வேலை டக்குன்னு மாதிரி அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இவ்வளோ நாள் கூடவே இருந்த கணவர் திடீர்னு வேலைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வெளியே போக ஆரம்பிப்பார். இப்படி ஏதாவது ஒன்று இவ்வளவு நாள் நடக்காதது நேர் ஆப்போசிட்ல நடக்க ஆரம்பிக்கும். அப்படியே உல்டாவா மாறும், வாழ்க்கையே உல்டாவா மாறும். பணத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா பணம் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு மூணு விஷயம் கவனமாக பார்க்கணும் அப்படின்னா, திருமணத்திற்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அது நடக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு. மருத்துவத்துக்கு ஏதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ ஆப்ரேஷன் செய்யறதுன்னா செஞ்சிடலாம். அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் ஆப்ரேஷன் செய்யாதீங்க, நோயை இன்னும் பெருசு பண்ணி விட்டுரும். வம்பு வழக்கு இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் நீங்கள் பேசணும் அப்படின்னா அதையும் இப்பயே பேசி முடிச்சிருங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த நாலு மாதம் இந்த வம்பு வழக்கு பேசுறது, நோய்க்கு வைத்தியம் பார்க்கறது, அதாவது நீண்ட கால நோய்க்கு வைத்தியம் பார்க்கறது, இந்த விஷயத்தெல்லாம் வந்து செய்ய வேண்டாம். கணவன் விஷயத்துல உஷாரா இருங்க. குடும்பத்துல தேவையில்லாத பேச்சு மட்டும் வேண்டாம்.
என்னதான் உங்களை வந்து யார் தப்பாக சொன்னாலும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டு செஞ்சுக்கிட்டே இருங்க உங்கள் வேலையை. நிறைய நல்ல விஷயங்கள் வரும். உங்களுக்கு சிக்கலான விஷயங்கள்னு நாம் பார்க்கறது குடும்பம், கணவர், இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் பார்க்குறோம். பார்ட்னர்ஸுக்கிட்டையும் கரெக்டாக இருந்துக்குங்க. எதிர்படும் எந்த ஒரு நபரும் உங்களுக்கு நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ராசிலேயே ராகு, ராசிக்கு ஏழுல கேது. குரு பார்வை ராகுவை கண்ட்ரோல் பண்ணிடும். கேதுவை கண்ட்ரோல் பண்ண யாருமே இல்லை. அப்போ கேது கொஞ்சம் வேலைகளை செய்யும். அப்போ நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். அப்பாவுக்கு ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை பண்ண வேண்டியது இருக்குன்னா டக்குன்னு பண்ணிடுங்க. அம்மா வகையில் உஷாராக இருங்க. அம்மாவுக்கு தலையில் அடிப்படுது, மூச்சு திணறல் இருக்குது, சுவாச கோளாறு இருக்குது அப்படின்னா உடனே வந்து வைத்தியத்துக்கு போய் பார்த்துருங்க. சின்னதோ பெருசோ விட்டு வைக்க வேண்டாம். உங்களுக்கு உதவின்னு செய்யறதுக்கு யார் வருவாங்க அப்படின்னா தாசு, சாந்தி, ஈஸ்வரன், ஐயப்பன், இந்திரா, பாலாஜி, வெங்கடாச்சலம், இந்த மாதிரி பேரில் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. வெளிநாடு எங்கேயாவது போகணும்னு இருந்தீங்கன்னா தாராளமாக போங்க, அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அஞ்சு ராசிக்காரங்க வெளிநாடு போகிறாங்க. அதில் கும்பராசி ரொம்ப முக்கியமான ராசி. நீங்கள் முயற்சி பண்ணுங்க. உயர்கல்விக்கு அப்படின்னாலும் கொஞ்சம் தடைகள் தாமதம் ஏற்பட்டு டக்குன்னு தூக்கி விடும். ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ள நீங்கள் பிறந்திருந்து உங்கள் வயசு ஒரு இருபத்தி எட்டு வயசு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் தடுமாற்றமானது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ஏற்றமும் இறக்கமும் உருவாகும். இதே உங்கள் வயசு நாற்பது நாற்பதுக்கு மேலேன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. பெரிய அளவில் பொருளாதார பாதிப்புகளை உருவாக்கி தராது. உங்கள் கணவர் வீட்டு சைடு திடீர்னு வந்து ஆன்மீகம் இல்லைன்னா கணவன் இல்லை மனைவி, உங்களுடைய கணவன் அல்லது மனைவி அவங்களுடைய வீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஆன்மீக ஈடுபாடு உருவாகும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வாங்கன்னு கூப்பிடுவாங்க, குடும்பத்தோட வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கெல்லாம் அதிகமாக போகலான்னு உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ஆசைப்படுவாங்க. போயிட்டு வாங்க, நிறைய நன்மைகள் இருக்குது அதில். உங்களுக்கு அருள் கொடுக்கணும் அப்படின்னா ஊர் ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய ஐயனார், முனியப்பன், கருப்புசாமி, சுடலை மாடன், மதுரை வீரன், இந்த மாதிரி ஊர்காவல் தெய்வங்கள் உங்களுக்கு ரொம்ப அதிக அற்புதமான நன்மைகளை தரும். பெண் தெய்வமான பத்ரகாளி, துர்கா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களும் உங்களுக்கு நன்மை தரும். இந்த உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடு கட்டாயம் அவசியமாகவும் இருக்குது. இதையெல்லாம் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவீங்க. சட்டத்துறையில் இருக்கிறவங்க, நீதிபதியாக இருக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்கணும். எந்த நேரம் வேணாலும் ஒரு சிக்கல் வந்துடும். சிம்மராசிக்கு எப்படியோ அதே போலதான் துலா ராசிக்கும். அடுத்தவன் செஞ்ச தப்புக்கு நாம அனுபவிக்கணும். நேர்மை ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. உங்களுக்கு இயல்பிலேயே நேர்மை இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அடுத்தவன் தப்பு செஞ்சுட்டு நண்பன்னு சொல்லி உங்களை ஒட்ட வச்சுட்டு போயிடுவான். அந்த இடத்துல நீங்க உஷாரா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே ரொம்ப அதி அற்புதமா இருக்குது. உங்களுக்கு இந்த பலன்கள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் கூட இல்லைங்க கொஞ்சம் வந்து வாழ்க்கை நெருக்கடியாக தான் இருக்குது, ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கும் வழி இருக்கு. காகத்துக்கு சாப்பாடு வைங்க, அது ரொம்ப முக்கியமானது. எள்ளு கலந்த சாதம் தினமும் வைங்க. அதன் மூலமா உங்களுடைய அந்த நெருக்கடியான கஷ்ட காலங்கள் குறையும். கசப்பு பொருளை வந்து ஏதாவது கொஞ்சம் சாப்பிட பாருங்க. டெய்லியும் ஒரு வேப்ப இலை வேப்ப இலை கொழுந்த சாமிக்கு வந்து சாமி முன்னாடி வச்சு கும்பிட்டு அதை சாப்பிடுங்க. ஒரே ஒரு சின்ன கொழுந்து மட்டும் உங்க உடம்புக்குள்ள அதுவே நிறைய மாற்றங்களை பண்ணும். உடல் ரீதியான உபாதைகளை நல்லா தீர்த்து விடும். பயப்படவே வேண்டியதில்லை, தாராளமாக நீங்க இருக்கலாம். குறிப்பா தெய்வ வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பௌர்ணமி, பௌர்ணமிக்கு அடுத்த நாள், பௌர்ணமி பௌர்ணமிக்கு முன்னாடி நாள், பௌர்ணமிக்கு அடுத்த நாள், இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த இதை பயன்படுத்துங்க. கட்டாயம் உங்களுக்கு வெற்றி உண்டு. நாம சொன்ன தெய்வங்களை நீங்க வழிபடலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை தான் வழிபடுவீங்க. அப்படின்னா எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் நெருக்கடியாகவே இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஒரு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன லிங்க் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பௌர்ணமிக்கு முன்னாடி நாள், பௌர்ணமி நாள், பௌர்ணமிக்கு அடுத்த நாள், இந்த மூணு நாளில் கும்பராசிக்காரங்க கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க.
தீராத தீரம்லாம் பிரச்சனையெல்லாம் தீரும், தீராத பிரச்சனையெல்லாம் தீரும். அப்படி இல்லையா, தீர்வுக்கு சரியான ஒரு ஆள் கிடைப்பாங்க, உங்களை வழி நடத்த ஆள் கிடைப்பாங்க, சொல்லிக் கொடுக்க ஆள் கிடைப்பாங்க. பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறதுக்கு யாருக்கு திறமை இருக்கோ அந்த நபருடைய அறிமுகம் கிடைக்கும். பெரிய அளவில் பயப்பட வேண்டியதில்லை. பயப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால் குடும்பம், அது ரொம்ப முக்கியமானது. அடுத்து ரெண்டாவது கணவன், குடும்பம். இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பாக்கி எல்லா இடமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அம்மா வீட்டில் ஏதாவது உதவி வேணும்னு கேட்டாங்கன்னா செய்யுங்க, சொந்தக்காரங்க உதவி வேணும்னு கேட்டாங்கன்னா செய்யுங்க. இதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் பின்னாடி மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இவ்வளவு நேரம் நாம் சொன்னது கும்பராசிக்கான ஒரு பொது பலன். இதில் நிறைய பலன்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுசரித்து சி மேலும் கீழுமாக மாறும். அப்போது ஒரு சரியான அனுபவம் உள்ள நல்ல விவரமுள்ள ஒரு ஜோதிடரை அணுகி உங்கள் தனி ஜாதகத்துக்கு நீங்கள் பார்த்து கொள்ளும்போது உங்களுக்கு இன்னும் துல்லியமான பலன்கள் கிடைக்கும், சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும், உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக எளிமையாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.